Hello என்ன நண்பா, எங்கே போனாலும் ஆளே காணோம்.
சொல்லு நண்பா. இல்லை, அந்த ஒசூர் வரைக்கும் நண்பா. இரு ஒரே நிமிஷம் இரு. இது ஒரு முக்கியமான கால், வெயிட்டிங் கால். அண்ணா சொல்லுங்கண்ணா.
எங்கே இருக்க?
இங்கே ஊரில் தானே இருக்கிறேன்.
சரி சரி, அன்னைக்கு வண்டிக்கு சவாரிக்கு ஃபோன் பண்ணேன், ஆளே இல்லை.
ஆமாம் அண்ணா, அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா, அது வெயிட்டிங்கில் ஒரு கால், முக்கியமான கால்ண்ணா.
ஆ சரிப்பா.
மாமா சொல்லு மாமா.
சத்யராஜ, போன வாரம் ஒரு இட விஷயமா ஒன்று கொடுத்த ஒரு பொருளை விற்று கொடுக்குறியா இல்லை என்ன கைமாத்தி விட்றியா?
நான் டாக்குமெண்ட் எடுத்துன்னு வந்துடுறேன் மாமா, ஒரே நிமிஷம், அது வெயிட்டிங் கால் ஒன்று வருது.
மாமா லோடு வந்துக்குது, எங்கே இருக்கட்டும்.
ஆ
பா வணக்கம் நண்பா.
ஆ ஆ ஒரே நிமிஷம், அது நண்பர் ஒருத்தர் வந்துருக்காரு, அதை ஒரே நிமிஷம் நான் கட் பண்ணிக்கப்பா.
நேற்று ரீசார்ஜ் வந்து இவ்வளோ இது.
ஆமாம் நண்பா, அது சர்டிஃபிகேட் ஒன்று அப்ளை பண்ணியிருந்தேன்.
ஆமாம், அம்மாவும் கூட வந்திருந்தாங்க.
ஆமாம், அதனால் இன்றைக்கி அது இந்த வாரிசு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருந்தேன்.
என்ன சர்டிஃபிகேட்டு? அது சரியாயிடுச்சு. அது
எங்கே ஆளே பார்க்க முடியல போனால் இது வேறு.
யார்?
ஒரே நிமிஷம் நண்பா, ஃபோன் வருது, முக்கியமான கால். ஹலோ,
அண்ணா, வாசுகளெல்லாம் ரெடி ஆயிடுச்சுண்ணே.
சரிப்பா, இது ஒரே நிமிஷம், இது வெயிட்டிங் கால் ஒன்று வருது, இருங்க ஒரே நிமிஷம்.
எப்போண்ணா வந்து ஏற்றிட்டு போகிறீங்க?
ஹலோ, ஆமாம் ஆமாம், நீங்கள் வீட்டில் வச்சுருங்க, நான் எடுத்துக்கிறேன். ஆ வீட்டில் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லிவிடுங்க. அது பேங்க் 2 நாள் லீவு, அதனால தான். ஆ பண்ணிடுறேன். சரிங்க சார். ஹலோ சார், சரியா கேட்கல, சத்தம் பேசுங்க.
டேய் டேய், யார்ட்ரா பேசுகிற?
ஹலோ, இது ரொம்ப முக்கியமான கால், அர்ஜென்ட்டு.
ஃபோனுக்கு தான் பாரு கையில். ஏண்டா ஃபோனையும் ஒழுங்காக பேச மாட்ற, நேரில் வர எங்கிட்டையும் ஒழுங்காக பேச மாட்ற, வர ஃபோன்லாம் கட் பண்ணுற, வெயிட்டிங் லிஸ்ட்டுன்ற. உனக்கு என்ன ப்ராப்ளம் உனக்கு?
இல்லை முக்கியமான கால் நண்பா, நிறையா பிஸியாக இருக்குல்ல.
ஆ, என்ன பிஸி உனக்கு? நாட்டில் இருக்கிறவங்க பூரா இப்படி தானே சுற்றுறீங்க. உங்களுக்குலாம் வேற என்னடா, நீங்கள் என்னடா ஜென்மம் பண்ணீங்களா? ஃபோன் இல்லாமல் பேசுகிற பாடுறா, அதான்டா நீ சூப்பர்.
ஃபோன் வருது, ஃபோன் வருது. ஹலோ ஹலோ,
டேய் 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 டேய், ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி 2 நிமிஷம் ஆகுது.
இல்லை ரிங்டோன் வந்துச்சு.
என்னடா ரிங் டோன் வந்துச்சு? ஏன் போன்றா இது?
அப்படியா?
ஏன் போன வந்துச்சு?
ஹலோ, என்னது வீட்டில் யாரும் இல்லையா?
டேய் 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 டேய், ஏன் போன்றது?
உடனே வரேன்.
டேய் டேய் டேய்.
Settai with Sathya.